உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ நம்ம அகிலாவுக்கு பிறந்த நாளுங்க. அதனுடைய வீடியோ தொகுப்பை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமாக விளங்கும் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை நடிகர் சிவாஜி கணேசன் கொடுத்த சாந்தி என்ற யானை வந்து பணிவிடை செஞ்சு வந்ததுங்க. அந்த யானை இறந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் புதிய யானைக்கு அனுமதி வழங்கப்பட்டதுங்க. அந்த யானையோட பெயர் தாங்க அகிலா. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் இன்று வரை கோவில் திருப்பணிகளில் இந்த அகிலா யானை வந்து வெகு விமரிசையாகவும் சிறப்பாகவும் பணியாற்றி வருதுங்க. தெய்வீக பணிகளில் திருவானைக்காவல் கோவிலுக்கு வரும் ஒவ்வொரு பக்தரும் வந்து ஜம்புகேஸ்வரர், அதற்கு அடுத்து அகிலாண்டேஸ்வரி, அதற்கு அடுத்து மூன்றாவதாக கோவில் யானை அகிலாவை பார்க்காம போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அனைவருக்கும் பிடித்த இந்த அகிலா யானையினோட இருபத்தி மூணாம் ஆண்டு பிறந்த நாள் தாங்க இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதனுடைய வீடியோ தொகுப்பை தாங்க பார்க்க போகிறோம். இதை பற்றிய கருத்துக்களும் பக்தர்கள் கூறியிருக்காங்க. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க அகிலாவுக்கு நாமும் வாழ்த்து சொல்வோம்.
Happy birthday Alila.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திருச்சி மேலக்கல்கண்டார் கோட்டையிலேருந்து வரேன். நான் அகிலா பர்த்டே பார்க்கறதுக்காக தான் மெயினாக இங்கே வந்தோம். இதான் ஃபஸ்ட் டைம் நான் இதை பார்க்குறேன். இங்கே தான் திருச்சி தான், ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அது பர்த்டே செலிப்ரேஷனை பார்க்கறதுக்கு. அது நாங்கள் பர்த்டே விஷ் பண்ணோன்னே எங்களுக்கு எல்லாம் thank பண்ணி விஷ் பண்ணுச்சு. ஸோ அது ரொம்ப பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. இறைவனோட அருளால் அது ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் எப்போதும் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நாங்கள் பிரார்த்திச்சுக்கிறோம்.
என் பேர் மோனிஷா, திருவெறும்பூர்லேருந்து வரேன். ஆக்சுவலி இன்ஸ்டால தான் நான் பார்த்தேன், இந்த மாதிரி அகிலாக்கு பர்த்டே கேக்லாம் வெட்ட போகிறாங்க, செலிப்ரேஷன் அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அது எப்படி பண்ணணும், எப்படி என்ஜாய் பண்ணணும், அதெல்லாம் பார்க்க ஆசையாக இருந்துச்சு. ஸோ ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்துட்டோம். அப்போவே டெக்கரேஷன்லாம் பண்ணி கொலுசெல்லாம் போட்டு அழகாக இருந்துச்சு. அதோட ட்ரெஸ்ஸில் கூட அகிலா அதெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கேக் வெட்டிங், அதுக்கு சாமிலாம் கும்பிட்டு பொட்டுலாம் வச்சு அழகாக எல்லாமே ஒவ்வொரு குட்டி குட்டி விஷயமும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இப்போ குளிச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க. தண்ணியெல்லாம் மேலே மேலே போட்டு மக்கள்கிட்டையும் எல்லார்ட்டையும் ரொம்ப ஜாலியாக பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ இனிமேல் ஏர்லி ஏர்லி வரலாம் அப்படின்னு இருக்கேன். ஆக்சுவலி நேற்று தான் எனக்கு பர்த்டே, அடுத்த நாள் அவங்களுக்கு பர்த்டேங்கும் போது எனக்கு ரொம்ப கனெக்டடாக ஃபீல் ஆகுது. ரொம்ப ஜாலியாக இருக்குது, என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். Thank you.
இறைவனிடத்திலே காட்டுகின்ற அன்பு விள்ள முடியாத அன்பு. அதனாலேயே யானைக்கு மோட்சத்தை கொடுத்தார் இறைவர். ஆனால் மறுபிறவி கொடுத்தார் சிலந்திக்கு. அந்த வகையிலும் யானை மிக உயர்ந்தது என்பதனை பாடல்கள் வலியுறுத்துகின்றன. ஒரு காலத்திலே சிவனுக்கு மலர்த்தடி விடியலே தடமொழி, விடுவதற்கு முன்பே இது எழுந்து கொண்டு நீராடி இறைவனை வழிபடுமாம். விடியலே தடமார் மணத்துளானை மலர்மதியம் சடையானை மகிழ்ந்து என் உள்ளத்து இருந்தானை இறப்பிலியை.
மகிழ்ந்து என் உள்ளத்து இருந்தானை திருச்சிற்றம்பலம்.
சாமி லைட்டா கொஞ்சம் பின்னாடி சாமி. சக்தியண்ணா, சக்தியண்ணா லைட்டா பின்னாடிண்ணே.
சரி, அப்படியே ஒரு தமிழ் பாட்டு சொல்றேன், ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். அல்லல் போம், எல்லாரும் சொல்லுங்க, அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், தோரா துயரம் போம், நல்ல குணமதிகமாம் மாமதுரை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுத கால். கட்டுவது, கோயில் கட்டுவது எல்லாத்துலேயும் முதல்ல இருந்தது யானை தான். திருவாரூர் யா யானைக்கு வந்து அஞ்சு, திருவாரூர் தேருக்கு வந்து அஞ்சு யானை அந்த காலத்தில், மூணு யானை பின் தள்ள, ரெண்டு யானை முன் இழுக்க, அதுக்கப்புறம் பக்தர்கள் அந்த மாதிரி இழுத்து தான் அந்த தேர் வந்து எல்லா பக்கமும் சுற்றி வந்தது. ஐயா ஜெகன் ஐயா சொன்னது மாதிரி இது ஒரு தெய்வ பிறவி. இதனுடைய அனுபவம் வந்து ரொம்ப, அதாவது அடிக்கடி வந்து பார்க்குறவங்களுக்கு தான் இதனுடைய அருமையும் இதனுடைய தன்மையும் தெரியும். ஏன்னா இதை நான் பல வருஷங்களா நான்
போ நவரு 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 நவுந்துருவா முத்துக்குமார், அங்கிட்டு போயிடலாம். நவர மாட்டேங்கிற, போக மாட்டேங்கிறீங்களா?
நான் கீழே இறங்கிறேன்.
இந்த அப்பனே இங்க இங்கிட்டு திரும்பி விடுங்க. சிறப்பா
நீங்க இப்ப வந்துட்டு
கலைக்கு கலைக்கு எடுக்கிற போ. நீதான்
நீதான் இங்க டாப்ல இருக்க.
நீ சிறப்பா, நீ தான் இங்க அப்போ.
இன்னைக்கு நீங்க ஸ்ரீரங்கத்துல இருக்கும்போது நாங்க இங்க இருக்க கூடாதா?
ஆ ஆ
நீங்க ஸ்ரீரங்கத்துல பெரிய கையா இருக்கீங்க. போடுறா வெடிய, அவ்வளவுதான். போடு. ஸ்ரீரங்கத்துல தான் வருவீங்க, இங்க வர மாட்டீங்க.
நீ கூப்பிட்டியா? நீ கூப்பிட்டீங்களா வந்தனா இல்லையா?
பத்து நாள் வசந்தா சொன்னா வாங்கன்னு
ஆர்டர் கொடுத்துருக்க.
சார்ஜ் பண்ண
ஏய், நேற்று ஃபங்க்ஷன் தெரியுமில்ல, சார்ஜ் போட்டு வைக்கணுமா இல்லையா?
மறந்துட்டேன்.
காரணம் சொல்கிறது வேறு, அதெல்லாம் பேசக்கூடாது.
முதல்ல இங்க நடக்க
ஒரு ஆர்டர் வருது, என்ன பண்ணுவேன்?
அப்ப உடனே
ஒரு மூணு மாதம் அது இப்போ டைம் இல்லை, டேட் இல்லைங்கிறாரு வேறு.
மூணு மாசம் நான் பெரிய ஆளுண்ணே. என்ன சொல்லிட்டா? ஆ
டிஸ்சார்ஜ் பண்ணி வச்சிருக்கேன் சொல்ல.
ஆ ஜமுனா, தண்ணி மட்டும் அடிச்சா நாங்கள் போய் கிளம்புவோம். தண்ணி இல்லை என் மேலே அடிக்கிற மாதிரி.
ஷவர் ஆஃப் பண்ணி விட உங்களை ஒரு நிமிஷம் ஷவர் ஆஃப் பண்ணு.
டவர் ஆஃப் பண்ணிடலாமா? ஆ எம்மண்ணா
இங்கிட்டு திருப்பி என்ன இங்கிட்டு திருப்பி
பார்த்து தண்ணி வந்து கேமராவுக்கு வரும்.
இல்ல தண்ணி மேல தெளிக்கிற மாதிரி.
கவரா பண்ணா தெரியும் சுடு.
சரி, அதை ஆஃப் பண்ணுங்க. ஏன் ஆஃப் பண்ணு?
கவர் பண்ணா என்ன தெரியும்?
இல்ல இல்ல, அங்க ஆஃப் பண்ணு, அங்க மோட்டர் ஆஃப் பண்ணு. அங்க இங்க ஆஃப் பண்ண கூடாது, அப்புறம் எல்லாம் இதாயிரும்.
கவரை மோட்டர் ஆஃப் பண்ண அப்படியே வர டோட்டலா ஒரு
ஆ நேரா போடு, நேரா. இல்ல என்ன இல்ல நடுவா அதுல மோட்டர் எம்பிக்கு வா.
இங்கிட்டு கூப்பிட குமார், நீ கூப்பிட அங்கிட்டு, நான் கூப்பிட்டா அங்கிட்டு ரெண்டு பேரும். மெம்பர் ஆகிட்டாப்ல இல்லையா முத்துக்குமார்?
யாரு
தம்பி தலைவரே வருதான் முத்துக்குமார் சங்கம் வச்சிருக்கா.
நீங்க எங்க பிரவீன்? எங்க அவன்கிட்ட கொடு, இங்க எடுத்துட்டு வா.
தம்பி ஓரமா வாயா, ஓரமா வாயா, ஓரமா வாங்க.